வணக்கம், வணக்கம், வணக்கம்.
iranisraelwar. இந்த வார் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து ஏகப்பட்ட வீடியோஸ் வந்து நீங்கள் சமூக வலைதளங்கள்லையும் யூடியூப்லேயும் பார்த்துருக்கலாம். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு நீயுமாடா இதே டாப்பிக்கா அப்படின்னு நீங்கள் கேட்குறது வந்து எனக்கு நல்லாவே புரியுது. பட் நம்ம தமிழில் யூடியூப்பில் அதிகமாக வந்த வீடியோஸ்லாம் வந்து எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேக்ஸிமம் ஏதாவது ஒரு ஐடியாலஜி பேஸ்டாக தான் இருந்தது. ஒரு உதாரணத்துக்கு இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற லெஃப்டிஸ்ட் ஐடியாலஜி இருப்பாங்கள்ல, கம்யூனிஸ்ட்டு, டிஎம்கே இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்துக்கங்க. அந்த லெஃப்டிஸ்ட் ஐடியாலஜி இருக்கிறவங்கெல்லாம் இந்த நியூஸை வந்து வெளியில் கொண்டு வரும்போது எப்படி கொண்டு வராங்க அப்படின்னா, அந்த ஐடியாலஜியை மிக்ஸ் பண்ணி அவங்களோட டார்கெட் எதா இருக்குது அப்படின்னா இஸ்ரேல் அழியணும், ஈரான் தான் வின் பண்ணணும் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டை கொண்டு வந்து இன்ஃபர்மேஷனாக நம்மக்கிட்ட புகுத்துறாங்க. அதே மாதிரி வலதுசாரி சித்தாந்தம் கொண்டவர்கள் வந்து அவங்க பேசும்போது அந்த ஐடியாலஜியை உள்ள புகுத்தி, இல்லை இதில் இஸ்ரேலோட கை தான் ஓங்கி இருக்கு, அவங்க வந்து இஸ்லாம் வெறுப்பு அப்படிங்கிற ஒரே பாயிண்ட்ல வந்து ஈரான் யாரு என்ன அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு கவலையே கிடையாது. இஸ்ரேல் ஜெயிக்கணும், ஈரான் அழியணும் அப்படிங்கிற டார்கெட்ல சிலர் வந்து பேசுறதையும் பார்க்க முடியுது. பட் அதிகமாக இந்த லெஃப்டிஸ்ட் ஐடியாலஜி இருக்கிறவங்க தான் வந்து அதிகமான வீடியோக்களை வந்து இவங்க பேசுறது மூலமா பார்க்க முடியுது. அதுலேயும் அதிகமான ஏஐ வீடியோஸ் வந்து இந்த ரீசெண்ட் டேஸாக வந்து அதிகமாக வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஏஐ கிரியேட்டட் வீடியோவா அல்லது உண்மையான வீடியோவான்னு கூட தெரியாமல் நிறைய பேர் வந்து அதை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. சிலர்லாம் தெரிஞ்சே ஷேர் பண்ணுறாங்க. அதுலேயும் குறிப்பாக சில கட்சிகளில் முக்கிய பொறுப்பில் இருக்கிறவங்க கூட இதை ஷேர் பண்ணாங்க, நான் பார்த்தேன். ஸோ இப்படி வந்து அவங்களுக்கு தெரியும் இது வந்து ஏஐ ஜென்ரேட்டட் வீடியோவா இருக்கலாம் அப்படின்னு தெரியும். பட் இருந்தாலும் அவங்களுடைய விருப்பங்களை கொண்டு வந்து மக்கள் கிட்ட வந்து இதுதான் நடக்கிற உண்மை, இதுதான் நடக்கிற இன்ஃபர்மேஷன் வந்து புகுத்துறாங்க இல்லையா? ஸோ அந்த இடத்துல தான் எனக்கு ஒரு பெரிய முரண்பாடு வந்து ஏற்படுது. என்னடா இப்படி வந்து ஒரு நடக்கிற ஒரு விஷயம் ஒரு மாதிரி இருக்கு, ஆனால் இவங்க வேற மாதிரியான கருத்துக்களை கொண்டு வந்து மக்கள் மத்தியில விதைக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா இவங்க யாருக்குமே வந்து இந்த போர் சம்பந்தமான செய்திகள் வந்து அங்க இருக்கக்கூடிய டைரக்ட் சோர்ஸ்ல இருந்து வர்றது கிடையாது. பெரும்பாலும் இங்க நம்ம விவாதிக்கிற எல்லா விஷயங்களுக்கும் இப்ப அந்த அகமதாபாத் ஃபிளைட் ஆக்சிடென்ட் நடந்துச்சு இல்லையா? ஸோ அதுலயுமே டைரக்டா யாரும் அங்கிருந்து இவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கல. நியூஸ் மீடியால வரக்கூடிய அந்த சோர்சஸ்ல இருந்து இப்ப நம்ம எப்படி நியூஸ் பேப்பர் படிச்சு தெரிஞ்சுக்கிறோமோ, வீடியோஸ்ல வந்து சில நியூஸ் சேனல்ஸ்ல வந்து நியூஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறோமோ, அதே மாதிரிதான் இவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனா அந்த இன்ஃபர்மேஷன்ஸை இவங்க ஐடியாலஜியை மிக்ஸ் பண்ணி உள்ள கொண்டு வந்து புகுத்துறாங்க இல்லையா? அதுலதான் வந்து எனக்கு உடன்பாடு கிடையாது. ஸோ அதனால தான் இந்த ஈரான் இஸ்ரேல் வார் பத்தியும் நம்ம வீடியோ மேக் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோக்குள்ள நான் வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாம நான் பொதுவாக வந்து இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிச்சதே வந்து இந்த இதோட கோர் கண்டென்ட்டே வந்து இந்த ரிலீஜன் தான். ஸோ இந்த ரிலீஜன் வைஸ்ல மேக்ஸிமம் இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா லெஃப்டிஸ்டாக இருந்தாலும் சரி, அல்லது லெஃப்டிஸ்ட் ஐடியாலஜி அல்லது மற்ற அது அந்த சித்தாந்தத்தை பின்புலமாக கொண்ட யாராக இருந்தாலும் மேக்ஸிமம் எதிர்க்கிறது யாருன்னா இங்கே ரைட் விங்காக இருக்கக்கூடிய இந்துத்துவ ஐடியாலஜி தான் எதிர்ப்பாங்க. பட் இந்த லெஃப்டிஸ்ட் ஐடியாலஜிக்குள்ள இங்கே இருக்கக்கூடிய மற்ற மதங்கள் இருக்கு இல்லையா, மைனாரிட்டிஸ்னு சொல்லக்கூடிய இஸ்லாமோ கிறிஸ்டியானிட்டியோ வந்து உள்ள மறைஞ்சிரும். அது சம்பந்தமா யாருமே பொது வழியில பேச மாட்டாங்க. ஸோ என்னுடைய இந்த கோர் கண்டென்ட்டாக நான் எடுத்திருக்குது வேர்ல்டு ஃபுல்லாக டாமினன்ட் பண்ணக்கூடிய ரிலீஜியன்ஸும் அந்த ரிலீஜியன்ஸில் இருக்கக்கூடிய அ சில உண்மைத்தன்மைகள பத்தி தான் வந்து டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த யூடியூப் சேனலே நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த டாபிக்கான ரிசர்ச்ல தான் வந்து கன்டினியூஸா போய்க்கிட்டு இருக்கிறதுனால அந்த டாபிக் உள்ள இன்னும் என்டர் ஆக முடியல. இன்னொன்னு நான் இப்ப தான் ஜெனரேட் பண்ண சேனல் அப்படிங்கிறதுனால இன்னும் கொஞ்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்த பின்னாடி நம்ம அந்த கன்டென்ட்குள்ள போலாமே அப்படிங்கிறதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். பட் இந்த ஈரான் இஸ்ரேல் வார் இது சம்பந்தமான நியூஸ் சேனல்ஸ்ல வரக்கூடிய அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து இல்ல நீ இப்ப இத பத்தி கொஞ்சமாவது பேசணும் அப்படிங்கிற இடத்துக்கு என்ன வந்துட்டதுனால இந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம இந்த ஈரான் இஸ்ரேல் வார் சம்பந்தமா உண்மையிலேயே நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி மட்டும் தான் அந்த வீடியோல பார்க்க போறோம். இதுல வந்து அ தேவையில்லாத ஐடியாலஜி என்னுடைய மைண்ட் தாட் எல்லாம் கொண்டு வந்து உங்ககிட்ட நான் புகுத்த போறது கிடையாது. உண்மையிலேயே நடந்த விஷயங்கள் என்ன, அ ஆதாரபூர்வமா, சரித்திரபூர்வமா என்ன விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போறேன். ஸோ இதுல எந்த ஐடியாலஜியும் மிக்ஸ் பண்ணாம யாருக்கும் சாதகமாகவோ அல்லது யாருக்கும் வந்து எதிராகவோ நான் பேச போறது கிடையாது. ஸோ அதனால முழுக்க முழுக்க உண்மையிலேயே நடக்கக்கூடிய விஷயங்கள மட்டும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். கடந்த பதிமூணு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வந்து ஈரான் நாட்டின் மீது இஸ்ரேலுடைய ஏர்ஃபோர்ஸ் வந்து ஒரு சர்ப்ரைஸ் அட்டாக் வந்து அ நடத்துறாங்க. ஸோ இந்த அட்டாக்ல அவங்க எதெல்லாம் டார்கெட் பண்றாங்க அப்படின்னா, ஈரானுடைய நியூக்ளியர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும், அங்க இருக்கக்கூடிய டாப் மிலிட்டன்ஸ் அதாவது மிலிட்டரி ஆஃபீசர்ஸையும், அந்த நியூக்ளியர் அ பிளான்ட்ல ஒர்க் பண்ணக்கூடிய டாப் சயின்டிஸ்ட் இருப்பாங்க இல்லையா? அவங்கள டார்கெட் பண்ணி இந்த சர்ப்ரைஸ் அட்டாக்க வந்து ஏர் ஸ்ட்ரைக்கா நடத்துறாங்க. அதாவது விமானம் மூலமா அந்த தாக்குதல் நடக்குது. ஸோ இந்த சர்ப்ரைஸ் அட்டாக் நடக்கிறதுக்கு முன்னாடியே ஈரானுக்குள்ள இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய மொசாத் ஏஜென்ட்ஸ் அ அங்க இருக்கக்கூடிய விமான எதிர்ப்பு அ ஆயுதங்களை எல்லாம் செயலிழக்க வச்சு, அவங்களும் ட்ரோன்ஸ் வழியா இந்த சர்ப்ரைஸ் அட்டாக்குக்கு வந்து ஹெல்ப் பண்ணி ஒரு மிகப்பெரிய அட்டாக்க வந்து நிகழ்த்துறாங்க. ஸோ இந்த அட்டாக்ல அ ஈரானுடைய டாப் நியூக்ளியர் சயின்டிஸ்ட் வந்து கொல்லப்படுறாங்க. அந்த நியூக்ளியர் ப ப்ராஜெக்ட்ல யாரெல்லாம் ஒர்க் பண்ணாங்களோ, அதுல இருக்கக்கூடிய டாப் சயின்டிஸ்ட் வந்து அவங்க இருக்கக்கூடிய வீடுகள்ல துல்லியமா அவங்க இருக்கக்கூடிய அந்த ஃப்ளோர மட்டும் டார்கெட் பண்ணி வந்து நெறைய ட்ரோன்ஸ் ஏவி, மிசைல்ஸ் ஏவி வந்து கொலை பண்ணியிருந்தாங்க. அதே மாரி டாப் மிலிட்டரி ஆபீசர்ஸையும் வந்து கொலை பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சர்ப்ரைஸ் அட்டாக்னால அ மிகப்பெரிய ஒரு பரபரப்பு ஏற்பட்டுச்சு. ஸோ ஈரானும் இந்த சர்ப்ரைஸ் அட்டாக்க ஃபர்ஸ்ட்டு வந்து அதிர்ச்சியா பார்த்தாலும், அதுக்கப்புறமா அவங்களும் ரிட்டாலியேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. என்ன மாதிரி அப்படின்னா, இஸ்ரேலை நோக்கி மிசைல்ஸ் வந்து ஏவ ஆரம்பிக்கிறாங்க. முதல் கட்டமாவே நூற்றுக்கும் மேற்பட்ட ட்ரோன்களை ஏவி தாக்குதல் நடத்துறாங்க. அத இஸ்ரேலுடைய வான் பாதுகாப்பு அமைப்புகள் கூடுமான வரைக்கும் தடுத்துருது. அதுக்கு அடுத்தபடியா இருநூறுக்கும் மேற்பட்ட மிசைல்ஸ கொண்டு அவங்க தாக்குதல ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த மிசைல்ஸ இஸ்ரேலுடைய அந்த வான் பாதுகாப்பு அமைப்பால முழுமையா தடுக்க முடியாதனால, நெறைய மிசைல்ஸ் வந்து அ இஸ்ரேலுடைய முக்கிய நகரங்கள வந்து தாக்கக்கூடிய ஒரு வீடியோஸ் வந்து செய்திகள் மூலமா நம்ம பார்த்திருப்போம். இப்படி ஈரான் வந்து தினந்தோறும் வந்து அ மிசைல்ஸ் மூலமா இஸ்ரேலை தாக்குவதும், இஸ்ரேலுடைய ஏர்ஃபோர்ஸ் வந்து ஈரானுக்குள்ள புகுந்து இன்னும் அதிகமான டார்கெட்ஸ வந்து டார்கெட்ஸ்னா ஐ மீன் இன்னும் அதிகமான அவங்களுடைய டார்கெட்ஸா மிலிட்டரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர வந்து அவங்க டெஸ்ட்ராய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பர்ட்டிகுலரா ஈரானுடைய ராணுவம் சம்பந்தமான அணு அந்த உற்பத்தி சம்பந்தமான முக்கியமான ப்ராஜெக்ட்ஸ் இருக்கும் இல்லையா? அந்த மாரி டார்கெட்ஸா அவங்க வந்து அ டார்கெட் பண்ணி அவங்க வந்து அ ஏர்ஃபோர்ஸ் மூலமா, விமானங்கள் மூலமா அத அழிச்சிட்டு இருக்காங்க.
இந்த தாக்குதல் ஆரம்பிச்சதிலிருந்து இன்னைக்கு வரைக்கும், இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்க இந்த இருபத்தி ஒண்ணாம் தேதி வரைக்கும் இரு தரப்பும் மாறி மாறி பயங்கரமான தாக்குதல்களை மேற்கொண்டுட்டு தான் இருக்காங்க. இரண்டு தரப்புலையுமே பெரிய அளவிலான இழப்புகள் வந்து ஏற்பட்டுட்டே இருக்கு. இந்த பக்கம் இஸ்ரேல் சைடு எடுத்துட்டீங்கன்னா, அவங்க வந்து ரொம்ப சிறிய நாடு, பரப்பளவுல நம்ம கேரளா ஸ்டேட் அளவுக்கு தான் இருக்கும் அப்படிங்கிறதுனால, அது அந்த நாட்டுல இருக்கக்கூடிய நகரங்களும் பரப்பளவுல ரொம்ப சின்னது. ஸோ அந்த சின்ன பரப்பளவுக்குள்ள அதிகமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பில்டிங்ஸ் இருக்கிறதுனால மிசைல்ஸ் வந்து ஹிட் ஆகுறது நார்மலாவே அங்கே ஒரு பெரிய இம்பாக்டை வந்து ஏற்படுத்திட்டு இருக்கு. ஸோ ஈரான் ஏவக்கூடிய மிசைல்ஸ்ல பத்து மிசைல்ஸ்ல ஒரு மிசைல் வந்து ஹிட் ஆனா கூட இது வரைக்கும் அவங்க நானூறுக்கும் மேற்பட்ட மிசைல்ஸ் ஏவியிருக்காங்க அப்படின்னா, ஒரு நாற்பது மிசைல் வரைக்கும் ஹிட் ஆயிருக்கு அப்படின்னாலே அது இஸ்ரேல் ஒரு மிகப்பெரிய சேதத்தை தான் ஏற்படுத்திட்டு இருக்கு. அதை வந்து நம்ம நியூஸ் மீடியாஸ்ல வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். அந்த மிசைல்ஸை இன்டர்செப்ட் பண்ண முடியாம, அதாவது வானிலையே தடுக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு அமைப்பு தான் அயன் டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இஸ்ரேல் வந்து இவ்வளவு நாள் அயன் டோம் வச்சு தான் ஆடிட்டு இருந்தாங்க, உலக நாடுகளை பயமுறுத்திட்டு இருந்தாங்க, எங்களை யாராலையும் அழிக்க முடியாது, தாக்க முடியாதுன்னு வந்து பெருமை பேசிட்டு இருந்தாங்க அப்படின்னு வந்து எல்லாரும் விமர்சனம் பண்ணுவாங்க. ஸோ அந்த அயன் டோம் அல்லது மற்ற அயன் டோம்ங்கிறது ரொம்ப ஷார்ட் ரேஞ்ச் மிசைல்ஸை தடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தானே தவிர்த்து, அதுக்கடுத்து ஆரோ, டேவிட் ஸ்லிங் அம் அப்படிங்கிற அடுத்தடுத்த பாதுகாப்பு அமைப்புகள் இருக்கு. அதுதான் இந்த லாங் ரேஞ்ச் மிசைல்ஸை வந்து தடுக்கக்கூடிய பாதுகாப்பு அமைப்புகள். ஸோ இந்த ஒட்டுமொத்த பாதுகாப்பு அமைப்புகள் இஸ்ரேலோடதா இருந்தாலும் சரி, அவங்க வந்து அமெரிக்காவுடைய தாட் டிஃபென்ஸ் சிஸ்டத்தையும் யூஸ் பண்றாங்க. ஸோ அந்த தாட் டிஃபென்ஸ் சிஸ்டம் உட்பட பக்கத்துல இருக்க எல்லை நாடுகள்ல உள்ள டிஃபென்ஸ் சிஸ்டமும் இதுக்கு வந்து யூஸ் பண்றாங்க. அமெரிக்கன் ஆர்மி வந்து ஹெல்ப் பண்ணுது. ஸோ இவ்வளவு வந்து மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருந்துமே அவங்களால ஈரான் மிசைல்ஸை வந்து தடுக்க முடியல. அதிகபட்சமா வந்து சேதம் வந்து இஸ்ரேலுக்கு ஏற்பட்டுட்டு இருக்கு. நாளுக்கு நாள் ஈரானுடைய மிசைல்ஸ் வந்து இஸ்ரேலுடைய சிட்டிஸ் வந்து இன்னும் அதிகமா வந்து டார்கெட் பண்ணி தாக்குறதையும், அங்குள்ள கட்டிடங்கள் இடிஞ்சு கிடக்கிறதையும், மக்கள் வந்து எந்நேரமும் பாம் ஷெல்டர்ஸுக்குள்ள, அதாவது அண்டர் கிரவுண்ட்ல இருக்கக்கூடிய பாம் ஷெல்டர்ஸ் ஷெல்டர்ஸ்ல வந்து தஞ்சம் புகுறதையும், அவங்க வந்து ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துல எப்ப வேணாலும் அந்த மிசைலுக்கான மிசைல் அட்டாக்கான அந்த அலாரம் வந்து வர வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில அவங்க வந்து நிம்மதி இழந்து பாம் ஷெல்டர்ஸ்ல தான் தஞ்சம் அடைஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு பெரிய இழப்பை நோக்கி தான் இஸ்ரேலும் போயிட்டு இருக்கு. இந்த பக்கம் ஈரான் எடுத்துட்டீங்கன்னா, ஈரானுக்குமே இது ஒரு மிகப்பெரிய இழப்பு. இஸ்ரேல் வந்து சின்ன பரப்பளவுல இருக்கிறதுனால அதுல வந்து நடக்கக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன மிசைல் ஹிட்டுமே பெரிய அளவுல வந்து நமக்கு வந்து மீடியால தெரியுது. பட் அதே நேரம் ஈரான் சைடு உள்ள லாசஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து இஸ்ரேல் வந்து முக்கியமா ஈரானுடைய மிலிட்ரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை தான் தாக்கி அழிச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற பட்சத்துல இது வந்து ஈரானுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு தான். ஏன் அப்படின்னா, இன்னொரு நாட்டுடைய வான்பரப்பை முழுமையா இஸ்ரேலுடைய விமானப்படை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கு. ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்குள்ள, அதுவும் எதிரி நாட்டுக்குள்ள அவங்களுடைய விமானப்படை எந்த விதமான தடையுமின்றி சுதந்திரமா பறக்க முடியுது அப்படின்னாலே அந்த நாட்டுடைய அது வந்து ஒரு மிகப்பெரிய தோல்வி அப்படின்னே கருதலாம். இப்ப நம்ம இந்தியா இருக்கு, இந்தியாவுடைய எல்லைக்குள்ள குறிப்பா நம்மளுடைய மத்திய இந்தியா, அதாவது ஹைதராபாத் பகுதி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது வரைக்கும் பாகிஸ்தான் விமானங்கள் வந்து சுதந்திரமா பறக்குது, அவங்க நினைச்ச பகுதியில எல்லாம் வந்து அவங்களால குண்டு போட முடியுது அப்படின்னா இது வந்து உண்மையிலேயே இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு, இது வந்து ஒரு தோல்விக்கான வந்து அறிகுறி அப்படின்னு தான் வந்து சொல்ல முடியும். ஸோ அதே மாதிரி ஈரானுடைய ஒட்டுமொத்த வான்பரப்புலையும் இஸ்ரேலுடைய விமானங்கள் எங்க வேணாலும் சுதந்திரமா பறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கு அப்படின்னா இது வந்து இஸ்ரேல் வந்து ஈரான் மீது செலுத்தக்கூடிய அந்த ஆதிக்கத்தோட முதல் படி அப்படின்னே சொல்லலாம். இரண்டாவது இன்டெலிஜென்ஸ். ஸோ ஈரான் வந்து இன்டெலிஜென்ஸ் அளவுல, அதாவது உளவு தகவல் அடிப்படையில பார்த்தீங்கன்னா, ஈரான் வந்து ரொம்ப பின்னோக்கி இருக்கு. இஸ்ரேல் கிட்ட என்னதான் அட்வான்ஸ்டு ஆயுதங்கள் இருந்தாலும், ஈரான் கிட்டயும் அ அதுக்கு ஈக்குவலான மிசைல் சிஸ்டத்த வந்து அவங்களுமே உருவாக்கி வச்சிருக்காங்க. அதுவும் கடுமையான நெருக்கடியில என்னைக்கு அவங்க வந்து அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல அந்த ரெவல்யூஷன் மூலமா அவங்க ஆட்சிக்கு வந்து இஸ்லாமிய சட்டத்தை அமல்படுத்துனாங்களோ, அன்றிலிருந்து அமெரிக்கா வந்து அவங்க மீது பல்வேறு பொருளாதார தடைகளை விதிச்சாலும், அவங்க வந்து தங்களுக்குன்னு ஒரு கட் பலமான இராணுவத்தை கட்டமைச்சு, அதுக்குன்னு இவ்வளவு மிசைல் சிஸ்டத்தை வந்து உருவாக்கி வச்சிட்டு இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஈரான் வந்து இந்த உளவு தகவல்களை வந்து பெறக்கூடிய இடத்துல வந்து மிகப்பெரிய ஒரு பின்னடைவுல தான் இருக்கு. ஏன் அப்படின்னா, இப்ப இஸ்ரேலுடைய மொசாட் ஏஜென்ட்ஸ் வந்து ஈரானுக்குள்ளவே ஒரு சீக்ரெட்டான ஒரு ட்ரோன் பேஸ், அதாவது அ ஈரானுக்குள்ள நீங்க அவ்வளவு சீக்கிரம் போயிட முடியாது. இப்ப நீங்க வந்து இஸ்ரேல் போயிட்டு வந்த அந்த சீல் வந்து உங்களுடைய பாஸ்போர்ட்ல இருக்கு அப்படின்னா, ஈரானுக்குள்ள உங்களை உள்ளவே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சிச்சுவேஷன்ல இவ்வளவு கடுமையான பாதுகாப்புக்கு மத்தியில ஈரானுக்குள்ளவே மொசாத் உளவாளிகள் நுழைஞ்சு, இந்த ட்ரோன் செய்யறதுக்கான மெட்டீரியல்ஸ்லாம் அவங்க உள்ள கொண்டு வந்து ஒரு சீக்ரெட்டான ஒரு பேஸ அமைச்சு, அந்த பேஸ்ல இவ்வளவு ட்ரோன்ஸ மேனுஃபேக்சர் பண்ணி, இந்த இஸ்ரேலுடைய விமானப்படை அந்த பதிமூணாம் தேதி தாக்குதல் நடத்துறதுக்கு முன்னாடி இவங்க இந்த ட்ரோன்ஸ வச்சு அந்த வான் பாதுகாப்பு, அதாவது வான அந்த மேல வரக்கூடிய விமானங்களை சுட்டு வீழ்த்தக்கூடிய அந்த ஆயுதங்களை எல்லாம் வந்து போய் அழிக்கிறாங்க. அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை ஃபுல்லா இவங்க போய் அழிக்கிறாங்க. ஸோ உள்ளுக்குள்ள இருந்தே, ஈரானுடைய நாட்டுக்குள்ள இருந்தே இந்த மொசாட் அமைப்பு ட்ரோன்ஸை வச்சு இந்த விஷயத்தெல்லாம் காலி பண்ணி, அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு சயின்டிஸ்டும் எங்க இருக்கிறாங்க, டாப் மிலிட்டரி லீடர்ஸ் எங்க இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த எக்ஸாக்ட் லொகேஷனை வந்து மொசாத் அபிஷியல்ஸுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய தோல்வி ஈரானுக்கு. ஏன் அப்படின்னா, இன்னொரு நாட்டுக்குள்ள எதிரி நாட்டுடைய உளவு அமைப்பால எல்லா தலைவர்களும் எங்கெங்க இருக்காங்க அப்படிங்கிறத துல்லியமா தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா, மொசாத் வந்து இது எந்த அளவுக்கு இதுக்கு வந்து முயற்சி எடுத்து இதுக்கான வேலைகளை வந்து பார்த்திருப்பாங்க அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்துக்கங்க. ஆல்ரெடி லெபனான்ல அந்த பேஜர் அட்டாக் அதை பத்தியே வந்து நான் ஒரு தனி வீடியோ போட்டிருந்தேன். ஸோ இஸ்ரேல் வந்து இந்த ஈரானுக்கு எதிரான இந்த அட்டாக் அப்படிங்கிறத அவங்க பல வருடங்களா ரெடி பண்ணி அதுக்கான ஒத்திகைகள்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அப்படி பல வருடங்களா மொசாத் ஏஜென்ட் உள்ள புகுந்து ஒரு நாட்டை கண்காணிச்சிருந்தா மட்டும்தான், கிட்டத்தட்ட பத்து பதினைந்து வருடங்கள் கண்காணிச்சிருந்தா மட்டும்தான் இந்த அளவுக்கு அந்த நாட்டுடைய ஒட்டுமொத்த இராணுவ ரகசியங்களும் அந்த நாட்டுடைய ஒட்டுமொத்த ரகசியங்களையும் தெரிஞ்சிருக்க முடியும். ஏன் அப்படின்னா, இப்ப ஈரான்ல கொல்லப்படக்கூடிய ஒவ்வொரு தலைவர்கள் வந்து யார் யாரெல்லாம் வந்து கொலை பண்ணப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில ஈரான் வந்து அறிவிக்கல, இஸ்ரேல் ராணுவமே அறிவிக்குது. நாங்க இந்த லீடரை எலிமினேட் பண்ணிட்டோம் அப்படின்னா கரெக்டா எக்ஸாக்டா அந்த லீடர் அந்த இடத்துல இருக்கிறாரு அப்படிங்கிற விஷயம் வந்து இஸ்ரேலுடைய உளவு பிரிவுக்கு தெரிஞ்சிருக்கு, இஸ்ரேலுடைய ராணுவத்துக்கும் தெரிஞ்சிருக்கு. அப்படிங்கிற பட்சத்துல ஈரான் வந்து இன்டெலிஜென்ஸ் அளவுல வந்து மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திச்சிருக்காங்க. என்னதான் வந்து ஈரான் வந்து மிசைல்ஸ் ஏவி அது வந்து இஸ்ரேலுடைய சிட்டிஸை வந்து ஹிட் பண்ணி அது தரைமட்டமாவே ஆக்குனாலும் இந்த இரண்டு விஷயங்கள் வந்து இஸ்ரேலுடைய கை ஓங்கி இருக்கு. ஈரான் வந்து மிக பெரிய அளவுல பின்தங்கி இருக்கு. இன்னைக்கும் இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கிற அன்னைக்கு கூட இஸ்ரேல் வந்து ஒரு முக்கிய ராணுவ தளபதியை கொன்றிருக்காங்க. இன்னும் அதிகமான நியூக்ளியர் சைட்ஸை போய் அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களால சுதந்திரமா இன்னமும் ஈரானுடைய வான்பரப்புக்குள்ள தங்களுடைய விமானங்கள்ல போயிட்டு வர முடியுது அப்படின்னா ஈரான் வந்து ஒரு மிகப்பெரிய பின்னடைவுல தான் இருக்கு.
இது ஏன் வெளி உலகங்கள்ல மீடியாக்கள்ல காட்டப்படுவதில்லை அப்படின்னா, ஈரான் சைடு இஸ்ரேல் டார்கெட் பண்றதெல்லாம் அ மிலிட்டரி சம்பந்தமானது அப்படிங்கிறதுனால, பொதுமக்களுக்கு பெரிய அளவிலான பாதிப்பு எதுவும் ஏற்படாதனால, இது உலக அளவுல பெரிய அளவுல காட்டப்படல. இதே இது பொதுமக்கள் மத்தியில ஒரு பெரிய அளவிலான தாக்குதல் நடத்தப்பட்டா, உண்மையிலேயே அது வந்து மீடியாக்கள்ல, குறிப்பா அரபு மீடியாக்கள்ல பெரிய அளவுல காட்டப்படும். அப்ப நம்ம அந்த மாதிரியான விஷயங்கள தெரிஞ்சுக்கலாம். ஆனா இந்த இடத்துல இஸ்ரேல் பொதுமக்கள டார்கெட் பண்ணல அப்படிங்கிறதுனால, அது பெரிய விஷயமா வந்து நமக்கு காட்டப்படல. ஸோ இதுதான் ஈரான்லயும், இஸ்ரேல்லயும் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள். இஸ்ரேலும் பெரிய அளவிலான மிசைல் தாக்குதலுக்கு ஆளாகிக்கிட்டு இருக்கு. பல்வேறு கட்டடங்கள், முக்கிய சில கட்டடங்கள்லாம் வந்து தரைமட்டமாகியிருக்கு. நிறைய மக்கள் வந்து காயம் அடைஞ்சிட்டே இருக்காங்க. குறிப்பா ஒரு ஹாஸ்பிட்டல் தாக்கப்பட்டிருக்கு. ஒரு முக்கியமான ஒரு ஆய்வகம் வந்து தாக்கப்பட்டிருக்கு. இந்த பக்கம் ஈரானுடைய எல்லா அணு மையங்கள்லையும் குறிப்பிட்ட பகுதிகள் வந்து தாக்கி அழிக்கப்பட்டிருக்கு. சில அண்டர் கிரவுண்ட்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும்தான் இன்னும் தாக்கி அழிக்கப்படலையே தவிர்த்து, அ தரைக்கு மேல இருக்கக்கூடிய முக்காவாசி அணு மையங்கள்ல உள்ள முக்கியமான விஷயங்கள் வந்து தாக்கி அழிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுதான் இந்த நான் வீடியோ எடுத்துட்டு இருக்க இந்த நா- இருபத்தொன்னாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய கல யதார்த்தங்கள். ஸோ இப்படி இந்த வார் வந்து கண்டினியூ ஆகிக்கிட்டே இருக்கே, இது எங்க போய் முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அ இப்ப வந்து ட்ரம்ப் வந்து சொல்லிட்டே இருக்காரு. நாங்க வந்து ஈரானை வந்து இஸ்ரேலோட சேர்ந்து தாக்க போறோம் அப்படின்னு. ஏன் இ- அமெரிக்கா இதுக்குள்ள வரணும் அப்படின்னு இஸ்ரேல் நினைக்குது அப்படின்னா, ஈரானுடைய இந்த அணு மையங்களா இருக்கட்டும், அல்லது இந்த மிசைல் ஃபேக்டரிஸா இருக்கட்டும், இது வந்து பெரும்பாலானவைகள் வந்து நிலத்துக்கு கீழே இருக்கு அப்படிங்கிறதுனால, அதை தாக்கி அழிக்கக்கூடிய கெப்பாசிட்டிஸ் வந்து இஸ்ரேலுடைய இராணுவத்திட்ட கிடையாது. அ அந்த அ நிலத்துக்கு கீழ இருக்கக்கூடிய அந்த பங்கர்ல இருக்கக்கூடிய அந்த மிசைல் ஃபேக்டரிஸ், அணு மையங்களை எல்லாம் அழிக்கணும் அப்படின்னா, அமெரிக்காவுடைய அந்த பி டூ ஸ்டெல்த் பாம்பர் அப்படிங்கிற அந்த விமானத்தின் மூலமா மட்டும்தான் அ அந்த ஒரு குறிப்பிட்ட வகையான குண்டு ஜிபியு ஃபிஃப்டி செவன் மாப் அப்படிங்கிற அ ஒரு குறிப்பிட்ட வகையான குண்டுகளால மட்டும்தான் அந்த கீழே இருக்கக்கூடிய நிலக்கீழ் சுரங்கங்களை வந்து முழுமையா அழிக்க முடியும். கிட்டத்தட்ட அந்த ஒரு குண்டோட எடை வந்து பதிமூணாயிரத்தி அறுநூறு கிலோ வரைக்கும் இருக்கும். ஒரு குண்டோட எடை மட்டுமே. ஸோ அந்த குண்டுகளால மட்டும்தான் நிலத்துக்கு கீழே பெனிட்ரேட் பண்ணி ஆழமா துளையிட்டுட்டு போய் அந்த நிலத்துக்கு கீழே இருக்கக்கூடிய சுரங்கங்களை சுரங்க அந்த சுரங்க பகுதிகளை வந்து அழிக்க முடியும் அப்படிங்கிறதுனால, இந்த குண்டுங்களை சுமந்து செல்லக்கூடிய அந்த விமானம் தான் இந்த பி டூ ஸ்டெல்த் பாம்பர் அப்படிங்கிறது. ஸோ இந்த உலகத்திலேயே இந்த அளவுக்கான குண்டுகளை க கொண்டு சென்று தாக்கக்கூடிய அந்த கெப்பாசிட்டி அமெரிக்கா கிட்ட மட்டும்தான் இருக்கு. ஸோ இந்த பி டூ ஸ்டெல்த் பாம்பர்ஸால மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறதுனால தான் இஸ்ரேல் எப்படியாவது இந்த பிரச்சனைக்குள்ள அமெரிக்க ராணுவத்தை உள்ள கொண்டு வரணும், அமெரிக்காவை உள்ள கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இதை வந்து இவங்க இன்னைக்கு நேத்தா இல்லை, கிட்டத்தட்ட பல வருடங்களாவே ஈரான் வந்து அ அணு ஆயுதம் செய்ய போறாங்க, அவங்க செஞ்சா எங்க மேலதான் வந்து ஏவுவாங்க, எங்களுக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு பல வருடங்களாவே சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நேத்தா இல்ல. அ என்னைக்கு வந்து ஈ- ஈரான் தனி நாடா உருவாகி அதுக்கு பின்னாடி அவங்க இஸ்ரேலையும் அமெரிக்காவையும் எதிர்த்து ஒரு கடுமையான பிரச்சாரங்களை மேற்கொண்டாங்களோ, அப்ப இருந்தே ஈராக்கினுடைய, அதுவும் பர்டிகுலரா சொல்லணும்னா ஈராக்கினுடைய அழிவுக்கு பின்னாடி, சதாம் ஹுசைனுடைய அழிவுக்கு பின்னாடி இஸ்ரேலுடைய கவனம் ஈரான் பக்கம் திரும்பிச்சு. ஸோ அன்னையில இருந்தே சொல்லிட்டு இருக்காங்க, ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்க போகுது, அதை வந்து நம்ம தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து வருடங்கள்னு வச்சுக்கோங்களேன், இருபத்தைந்து வருடமா அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க இந்த தருணத்திற்காக. ஸோ இந்த இப்ப கிடைச்சிருக்கிற இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடக்கூடாது. அவங்களுடைய அணு இந்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அணு ஆயுதம் தொடர்பான எல்லா கண்டுபிடிப்புகளையும் ஒட்டுமொத்தமா அழிச்சிடணும் அப்படிங்கிறது தான் இஸ்ரேலுடைய மெயின் மோட்டிவா இருக்கு. ஸோ அவங்க அதை சொல்லி தான் வந்து இந்த தாக்குதலையே ஆரம்பிச்சாங்க. ஈரான் வந்து இன்னும் ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ள அணுகுண்டு தயாரிக்கக்கூடிய ஒரு ஸ்டேஜை எட்டிட்டாங்க சொன்னாங்க. அதனாலதான் எங்களுடைய தற்காப்புக்காக, எங்களுடைய எக்ஸிஸ்டன்ஸுக்காக நாங்க உயிர் வாழணும் அப்படின்னா நாங்க கண்டிப்பா இதை அட்டாக் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அவங்க அட்டாக் பண்றாங்க. ஸோ அவங்களுடைய மெயின் டார்கெட் வந்து ஈரானுடைய இந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் எல்லாத்தையும் அழிக்கணும். ரெண்டாவது விஷயமா அவங்க ஈரான்ல வந்து ஒரு ரெஜிம் சேஞ்ச், அதாவது ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த அணு ஆயுதம் தொடர்பான விஷயங்களை கூட அமெரிக்காவை எப்படியாவது உள்ள கொண்டு வந்து அவங்க அழிச்சிருவாங்க அப்படின்னு வைங்களேன். அதுலயுமே பல சிக்கல்கள் இருக்கு. நம்ம ட்ரம்ப் வந்து நினைச்சு நினைச்சு ஒவ்வொரு விஷயம் பேசிட்டு இருக்காரு. திடீர்னு உடனே சரண்டர் ஆகுங்க அப்படின்னு வந்து அந்த கொமேனி கிட்ட வந்து வார்னிங் கொடுக்குறாரு. திடீர்னு வந்து அமெரிக்கா உடனே போர்ல குதிப்போங்கிறாரு. திடீர்னு பதினாலு நாள் எனக்கு டைம் வேணும்னு கேட்கிறாரு. ஸோ அவர் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கிறதுனால அதுவுமே சிக்கலான விஷயமா இருந்தாலும் ஒரு கட்டத்துல எப்படியாவது இஸ்ரேல் இழுக்கக்கூடிய அந்த இழுவைக்கு வந்து அவங்க வந்து தாக்குதல் நடத்தி இந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸை வந்து டெஸ்ட்ராய் பண்ணாலும் இந்த ஆட்சி மாற்றம் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தான். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதுல இந்த புரட்சி ஏற்பட்டு அந்த பழைய மன்னர் ஆட்சி இருக்கு இல்லையா, அந்த ரேசா பஹ்லவி அப்படிங்கிற அந்த பழைய மன்னர் வந்து நாட்டை விட்டு துரத்தப்பட்டார். ஸோ அவரை வச்சு மறுபடியும் அவருக்கு கீழே ஈரான்ல ஒரு ஆட்சியை அமைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு வந்து இஸ்ரேல் எல்லா வேலைகளையும் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த ரேசா பஹ்லவி வந்து இப்போ அமெரிக்கால இருந்து அவர் நிறைய வீடியோஸையும் அறிக்கைகளையும் ஈரான் மக்களுக்கு வந்து வெளியிட்டு இருக்காரு. மக்கள்லாம் சேர்ந்து மறுபடியும் போராட ஆரம்பிங்க, இப்ப இருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிக் ரெஜிமுக்கு ஒரு முடிவு கட்டுவோம், இவங்களை வந்து மொத்தமா வந்து ஆட்சியிலிருந்து அகற்றிட்டு நம்ம பழையபடி ஒரு சுதந்திர ஈரானை, பழையபடி பெர்ஷியாவா இருக்கும்போது எந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு மாடர்னைஸ்டா இருந்தோமோ அந்த ஈரானை மறுபடியும் கட்டமைப்போம் அப்படிங்கிற அறிக்கைகளை வந்து வெளியிட்டு இருக்காரு. ரீசெண்டா ஒரு வீடியோ கூட அவருடைய முகநூல் பக்கத்துல வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இப்படி ஆட்சி மாற்றத்தை நோக்கி இஸ்ரேல் வந்து ஏதாவது பண்ணிடலாமா அப்படின்னு வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. பட் என்ன கேட்டீங்கன்னா அது ரொம்ப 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 கஷ்டமான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா இந்த ரேசா பெஹ்லவிக்கு எதிராக நடந்த அந்த புரட்சியை பத்தி நான் பின்னாடி டீட்டெயிலாக சொல்றேன். ஸோ அதை வந்து கடுமையா எதிர்த்து அவங்க வந்து மறுபடியும் ஒரு இஸ்லாமிக் ஆட்சியை வந்து ஒரு கான்ஸ்டியூஷன் வந்து கட்டமைச்சு ஒரு நாட்டை உருவாக்கிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்துல பெரும்பான்மை மக்களுடைய ஆதரவு இந்த இஸ்லாமிய ஆட்சி முறைக்கு தான். ஸோ வந்து அங்க இருக்கக்கூடிய சில பெரிய சில பர்சன்டேஜ், குறிப்பா ஒரு முப்பது பர்சன்டேஜ் மக்கள் வந்து இப்போ விரும்புறாங்கன்னு வைங்களேன். அந்த பழைய மாடர்னைசேஷனா இருந்த இருந்த காலத்துல எப்படி அந்த ஆட்சி முறை இருந்துச்சோ அதை வந்து ஒரு முப்பது பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள் விரும்புறாங்க அப்படின்னா மெஜாரிட்டி ஆஃப் the people வந்து இந்த இஸ்லாமிக் ரெஜிம்க்கு கீழே அவங்க வந்து வாழ விரும்புறாங்க அப்படிங்கிற பட்சத்துல இந்த ரெஜிம் சேஞ்ச் வந்து கஷ்டமான ஒரு விஷயம். ஆனா இஸ்ரேல் வந்து பானைக்குள்ள தலையை ஓட்டிட்டு இருக்க மாதிரி இல்ல நான் ரெஜிம் சேஞ்ச் ஏற்படுத்தியே தீர்வேன்னு ஒரு டார்கெட்ல வந்து போய்கிட்டு இருக்காங்க. இது எங்கே கொண்டு போய் முடிக்க போறாங்கன்னு தெரியல. இந்த சைடு நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸை அழிக்கக்கூடிய அந்த இடத்துலையுமே அமெரிக்கா உள்ள வரல, இன்கேஸ் வந்து அவங்க பின் வாங்கிட்டாங்க அப்படின்னா அது இஸ்ரேலால முடியாத காரியம். ஸோ அமெரிக்கா உள்ள வரல, ரெஜிம் சேஞ்சும் நடக்கல அப்படின்னா இஸ்ரேலுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம், ஒரு பின்னடைவு, ஒரு பெருத்த அவமானம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ எப்படியாவது அவங்க வந்து இதுல ஏதாவது ஒன்னையாவது செயல்படுத்த முயற்சிப்பாங்க. அதுல ரெஜிம் சேஞ்ச் வந்து இம்பாசிபிளான ஒரு விஷயம். பட் இந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸை கம்ப்ளீட்டா டெஸ்ட்ராய் பண்றது அதை நோக்கி தான் அவங்களுடைய டார்கெட் இருக்கும். ஸோ இனி வரக்கூடிய நாட்கள்ல ஒன்று நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் வந்து டெஸ்ட்ராய் பண்றதுக்கான இடத்த நோக்கி அமெரிக்கா உள்ள கொண்டு வர்றதுக்கான அந்த இடத்த நோக்கி நகருவாங்க.
இல்ல அப்படின்னா ஆட்சி மாற்றத்துக்கான அந்த விஷயங்கள் அது வந்து அது வந்து ஒரு மிஸ்டரியான ஒரு விந்தையான ஒரு விஷயம். அத வந்து நம்ம ரொம்ப சீரியஸா வந்து பேச வேண்டிய அவசியம் இல்ல. அ அப்படி ஒருவேளை வந்து இந்த அணு ஆயுதம் தொடர்பான, அணு ஆராய்ச்சி தொடர்பான விஷயங்கள அமெரிக்கா அழிக்கிறதுக்கு ஒத்துக்கல அப்படின்னா, இன்னும் கொஞ்ச நாள் வந்து முக்கியமான சில விஷயங்கள மட்டும், அதாவது இந்த தரை தரைக்கு மேல இருக்கக்கூடிய முக்கியமான சில விஷயங்கள மட்டும் அழிச்சிட்டு, ஏதாவது ஒரு பார்ட்டி மூலமா அவங்க வந்து சமாதான உடன்படிக்கை அ வந்து பேச ஆரம்பிச்சு, அ இந்த போர்ல இருந்து நீட்டா வந்து எக்ஸிட் ஆயிருவாங்க. ஸோ இதுதான் வந்து இஸ்ரேலுடைய எக்ஸிட் ஸ்ட்ராட்டஜியா இருக்கும். ஒண்ணு அமெரிக்காவ வச்சு அங்க இருக்கக்கூடிய அந்த ஒட்டுமொத்த நியூக்ளியர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் அழிக்கிறது, அல்லது அ ஆட்சி மாற்றம் ஏற்படுத்துறது. இது ரெண்டுமே முடியல அப்படிங்கிற பட்சத்துல, தங்களுக்கு தேவையான சில விஷயங்கள மட்டும் பண்ணிட்டு அந்த போர்ல இருந்து அவங்க வந்து நிறுத்திப்பாங்க அப்படிங்கிறது தான் இனி வரக்கூடிய நாட்கள்ல நடக்க போகிற ஒரு சம்பவம். ஸோ இப்ப நான் சொன்ன விஷயங்கள்ல ஏதாவது ஒண்ணு தான் வரக்கூடிய நாட்கள்ல நடக்க போகுது. நீங்க பொறுத்திருந்து பாருங்க. அப்படி நடக்கும்போது கண்டிப்பா நீங்களே அத வந்து புரிஞ்சுப்பீங்க. அ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எந்த அளவுக்கு உண்மைக்கு நெருக்கமா இருக்கு அப்படிங்கிறத நீங்க கண்டிப்பா புரிஞ்சுப்பீங்க. ஸோ இந்த ஈரான் இஸ்ரேல் தாக்குதல் நடக்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அ இந்த தாக்குதலுக்கான காரணம் என்ன? இவங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய இந்த சண்டைக்கான ஆரம்ப புள்ளி என்ன? ஏன் அப்படின்னா, இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் மிகப்பெரிய ஜென்ம விரோதி அப்படின்லாம் கிடையாது. இஸ்ரேலுங்கிற ஒரு நாடு உருவாகும் போது அதை வந்து அ பெரிய அளவுல எதிர்க்காத ஒரு நாடு தான் ஈரான். ஸோ அப்படி இருக்கும்போது இப்ப திடீர்னு இந்த அளவுக்கு இந்த மோதல் முற்றுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொலிட்டிக்கலா சொல்லணும் அப்படின்னா, அ ஈரான் வந்து அணு ஆயுதம் உள்ள நாடா, குறிப்பா மத்திய கிழக்குல எந்த ஒரு அரபு நாடுகளுமே அணு ஆயுதம் இருக்கக்கூடிய ஒரு நாடா மா- மாறக்கூடாது அப்படிங்கிறது தான் இஸ்ரேலுடைய ஸ்டாண்ட். ஏன் அப்படின்னா, அரபு நாடுகள்ல ஏதாவது ஒரு நாட்டுக்கிட்ட அணு ஆயுதம் இருந்துச்சு அப்படின்னா, என்னைக்காவது ஒரு நாள் வந்து அது இஸ்ரேலுக்கு எதிராக வந்து அவங்க திருப்புறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஏன் அப்படின்னா, இதுக்கு மத ரீதியான காரணங்கள் இருக்கு. அதை நான் வந்து அடுத்து சொல்றேன். ஸோ இப்படி பொலிட்டிக்கலி எந்த ஒரு நாட்டுக்கிட்டையும் அணு ஆயுதங்கள் உட்பட ரொம்ப ஹெவியான அ ஆயுதங்கள் எதுவும் கிடைச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுல இஸ்ரேல் வந்து அ ரொம்ப வந்து கவனமா இருக்காங்க. அதே மாதிரி ஈரான் வந்து இஸ்ரேல் பார்டர்ல இருக்கக்கூடிய, லெபனான்ல இருக்கக்கூடிய அந்த ஹிஸ்புல்லாக்களுக்கு அதிகபட்ச ஆயுத உதவிகளை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. குறிப்பா ஹிஸ்புல்லாக்கள் கிட்ட ஒன்றரை லட்சத்துக்கும் மேல மிசைல்ஸ் வந்து இருந்தது. அதுவும் குறிப்பா இப்ப ஈரான் ஏவிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, இந்த மாதிரி ஃபட்டா ரக மிசைல்ஸே வந்து ஹிஸ்புல்லாஸ் கிட்ட இருந்தது அப்படிங்கிற பட்சத்துல அ இதுவும் வந்து இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய த்ரெட்டா பார்க்கப்படுது. எங்கேயோ இருக்கிற ஈரான் மேல அ இஸ்ரேலுக்கு இந்த அளவுக்கு கோபம் உருவாகிறதுக்கு காரணம் இந்த பக்கம் ஹிஸ்புல்லாக்களும் ஒரு காரணம். ஈரான் வந்து தன்னுடைய பிராக்சிஸான இந்த ஹிஸ்புல்லாக்கள் மூலமாகவும், ஹமாஸ் மூலமாகவும், அதே மாதிரி ஏமன்ல இருக்க ஹவுதீஸ் மூலமாகவும் இஸ்ரேலுக்கு அதிகபட்ச குடைச்சலை வந்து கடந்த சில வருடங்களா, கிட்டத்தட்ட ஒரு இருபது வருடங்களா கொடுத்துட்டே இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துல இஸ்ரேல் வந்து இதையும் ஒரு மெயின் ரீசனா வந்து பாக்குறாங்க. ஸோ ஹிஸ்புல்லாக்களுக்கு ஈரான் தான் மெ-, மெயினா வந்து ஃபண்டிங் பண்றாங்க அப்படிங்கிற பட்சத்துல அவங்க முதல்ல ஹமாஸுக்கு எதிராக போர தொடங்குனாங்க, அடுத்து ஹிஸ்புல்லாக்கள், இப்போ அதோட தலைமையை நோக்கி, அதாவது ஈரானை நோக்கியே அவங்களுடைய தாக்குதலை ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதை முடிஞ்ச அளவுக்கு நம்ம இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை அழிச்சா மட்டும்தான் அடுத்த சில வருடங்களுக்கு இதை வந்து முழுமையா அழிக்க முடியாது.
ஸோ மிடில் ஈஸ்ட்டை பொறுத்தளவு ஒரு பிரச்சனையை முழுமையாக அந்த இடத்த விட்டு நீக்கிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் முடியவே முடியாத காரியம். அதுக்கு வந்து ஈராக் போர் ஒரு சாட்சி, சிரியாவுடைய போர் ஒரு சாட்சி. ஸோ இந்த மாதிரி நிறைய சான்றுகளை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். முழுமையாக அழிக்க முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்த சில வருடங்களுக்கு, ஒரு இருபது முப்பது வருடங்களுக்கு நம்ம எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இஸ்ரேலுடைய ஒரு ஸ்டாண்டா இருக்கு. ஸோ இதை தான் வந்து பொலிட்டிக்கலாக சொல்லணும். பட் ரிலீஜியஸ் வைஸாக எடுத்தீங்க அப்படின்னா இதுக்கு ஒரு நீண்ட வரலாறு, ஒரு நீண்ட கதை இருக்கு. இதை வந்து நம்ம வரலாற்றுல பல நூற்றாண்டுகளுக்கு பின்னோக்கி போக வேண்டியது இருக்கு அப்படிங்கிறதுனால ஸோ இந்த ரிலீஜியஸ் ரீசன்ஸ் என்ன அப்படிங்கிறத மட்டும் நம்மளுடைய யூடியூப் சேனலுடைய கோர் கண்டென்ட்டான இந்த மதங்களை அறிவோம் அப்படிங்கிற சாப்டர்ஸ்ல வந்து நம்ம ரொம்ப டீப்பாக வந்து பார்க்க போகிறோம். குறிப்பாக பைபிள்ல இருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். பைபிள்ல ஆதாம், முதல் மனிதன் ஆதாம் உருவானதுல இருந்து இயேசு கிறிஸ்து காலம் வரைக்கும், அதற்கு பிற்பாடு இஸ்லாமிய எழுச்சி, இஸ்லாமிய எழுச்சிக்கு பிற்பாடு இப்ப இருக்கக்கூடிய அந்த ரீசன்ட் இஸ்ரேல் உருவான நாள் வரைக்கும் நம்ம ஒட்டுமொத்த ஸ்டோரியையும் முழுசா வந்து நம்ம பார்க்க போறோம். இந்த ஸ்டோரிக்குள்ள அந்தந்த மதங்களுடைய தன்மைகள் என்ன, அதுல இருக்க பாசிட்டிவ் நெகட்டிவ்ஸ் என்ன, அந்த மதங்கள் எப்படி வந்து மனித வாழ்க்கையில வந்து ஒரு மிகப்பெரிய இம்பாக்டை ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறத தான் நம்ம ரொம்ப டீட்டெயில்டா வந்து அந்த சாப்டர்ஸ்ல வந்து பார்க்க போறோம். ஸோ அந்த சாப்டர்ஸ் பார்க்கும்போது நம்ம இந்த ரிலீஜியஸ் காரணங்கள் என்ன அப்படிங்கிறத வந்து ரொம்ப டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ இப்போ நம்ம இந்த ஈரான் இஸ்ரேல் வாருக்கு காரணம் நான் சொன்னேன் இல்லையா, இந்த விஷயங்களாவே இருந்தாலும் அடிப்படை காரணம் என்ன, எங்கேருந்து இந்த மோதல் வந்து ஆரம்பிச்சது, அதோட வந்து தொடக்க புள்ளி என்ன அப்படிங்கிறத மட்டும் நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்னும் டீட்டெயிலாக அடுத்தடுத்த எபிசோட்ஸில் வந்து பார்க்கலாம். ஏன் அப்படின்னா இப்போ வந்து நம்ம வந்து ரிலீஜியஸ் ரீசன்ஸை தேடி போனோம்னா பைபிளுக்கும் குரானுக்கு தான் போகணும். பட் ஆனால் நாடு உருவானதுலேருந்து என்ன மாதிரியான சிக்கல்களை அனுபவிச்சுட்டு இருக்கு, ஏன் இந்த மோதல், அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம வரலாற்று தகவல்களை தேடினாலே நமக்கு போதும் அப்படிங்கிறதுனால இதை வந்து நம்ம பொலிட்டிக்கலா அப்ரோச் பண்ண போகிறோம். ஸோ அடுத்த எபிசோட்ல ஈரான் இஸ்ரேல் வாருக்கு முன்னாடி இந்த ஒட்டுமொத்த இஸ்ரேல் தொடர்பான பிரச்சனைகள் எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். தொடர்ந்து நம்ம சேனல்ல இது மாதிரியான நிறைய விஷயங்களை பத்தி பார்க்க போறோம். குறிப்பா எந்த ஐடியாலஜியும் சாராம நடுநிலையில நின்று பார்க்க போறோம். ஒரு குறிப்பிட்ட ஐடியாலஜிக்குள்ள நம்மளை வந்து அடைச்சிக்காம, ஐடியாலஜிக்கல் பாயிண்ட்டை கொண்டு வந்து உங்ககிட்ட திணிக்காம நடுநிலையா நின்று தான் நம்ம இனி வரக்கூடிய ஒவ்வொரு டாபிக்கையும் நம்ம வந்து பார்க்க போறோம். அப்படிங்கிறதுனால தொடர்ந்து வந்து நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை வந்து தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். அடுத்த எபிசோட்ல இதுக்கான ஆரம்ப புள்ளியிலிருந்து நம்ம வந்து தொடரலாம். நன்றி.
ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.